பிரம்ம தேசத்தின் மன்னர் நீதி நெறி தவறாதவர். அறம் உரைக்கும் அமைச்சர்கள் மற்றும் ஞானவான்களான ஆண்டோர்கள் பலரது வழிகாட்டுதலுடன் செம்மையாக ஆட்சி புரிந்த மன்னருக்கு நீண்ட காலமாக ஒரு சந்தேகம். வனத்தில் வசிக்கும் தவசீலர்களான மகரிஷிகள் தனது சந்தேகத்தை தீர்த்து வைப்பார்கள் என்ற எண்ணத்துடன் ஒரு நாள் பரிவாரங்கள் புடைசூழ மகரிஷிகளது ஆசிரமத்திற்கு சென்றார். மன்னரை முகம் மலர வரவேற்று ஆசிர்வதித்தனர் மகரிஷிகள். அவர்களிடம், மகரிஷிகளே, நீண்ட காலமாக என்னுள் இருக்கும் ஒரு ஐயப்பாட்டுக்கு விளக்கம் பெற வேண்டியே இங்கு வந்தேன் என்றார். உனது சந்தேகம் என்ன சொல், எங்களால் இயன்ற விளக்கத்தை தருகிறோம் என்றனர் மகரிஷிகள். மன்னர் தன் சந்தேகத்தை கேட்டார். ஆத்மா என்பது எது? அதன் தத்துவம் என்ன? பல்வேறு நூல்களை படித்தும் பண்டிதர்கள் பலரிடம் கேட்டும் தெளிவான விளக்கம் கிடைக்கவில்லை. தாங்கள் உதவ வேண்டும். மகரிஷிகள் இந்த கேள்வியை எதிர்பார்க்கவில்லை. எனினும் மன்னரின் சந்தேகத்தை போக்குவதற்கான முயற்சியில் இறங்கினர். அனைவரும் ஒன்று கூடி தாங்கள் கற்றதையும் ஆராய்ந்ததையும் கொண்டு விவாதித்த பிறகு ஆத்ம தத்துவம் குறித்த தங்களது கருத்துக்களை மன்னருக்கு விளக்கினர். ஆனால் அதிலும் திருப்தி அடையாத மன்னர் வருத்தத்துடன் அரண்மனைக்கு புறப்பட்டார். வழியில் ஓரிடத்தில் திடீரென மன்னரது ரதம் நின்றது. காரணத்தை தெரிந்து கொள்ள திரையை விலக்கி வெளியே பார்த்த மன்னர் அருவருப்புடன் முகம் சுளித்தார். மிகவும் குள்ளமாக, கருப்பு நிறம், கோணல் மாணலாக ஆங்காங்கே வளைந்து புடைத்திருக்கும் மேனியுடன் அவலட்சணமான ஒருவன் ரதத்தின் பாதையை மறித்தபடி அமர்ந்து இளைப்பாறிக் கொண்டிருந்தான். இறைவன் படைப்பில் இப்படியும் ஒரு பிறவியா? மன்னரது சிந்தனையை கலைத்தது தேரோட்டியின் உரத்த குரல். அடே, இளைப்பாற உனக்கு வேறு இடம் கிடைக்கவில்லை? பாதையை விட்டு விலகு, அரச தண்டனைக்கு ஆளாகி விடாதே. தேரோட்டி சொல்வதை சற்றும் பொருட்படுத்தாது அலட்சியமாக புன்னகைத்த அந்த குருப்பி, வேண்டுமானால் ரதத்தை திருப்பி உன் மன்னனை வேறு வழியில் அழைத்துச் செல் என்றான். தேரோட்டி பதில் சொல்ல வாயெடுக்க முன் அவனை தடுத்த மன்னர் ரதத்தை குருப்பியின் அருகே நகர்த்துமாறு பணித்தார். ரதம் அந்த குருப்பியை நெருங்கி நின்றது. குருப்பி பிண்டமே, என்ன தைரியம் இருந்தால் எங்களுக்கே ஆணையிடுவாய்? கோபத்துடன் கர்ஜித்த மன்னரை பணிவாக இடைமறைத்தான் அவன். மன்னிக்கவும் மன்னா, நெடுந்தூரம் பயணம் செய்ததால் நான் களைப்பாக இருக்கிறேன். ஆனால் ரதத்தில் பயணிக்கும் தங்களுக்கு வேறு வழியாக செல்வதில் சிரமம் இருக்காதே. இதை கேட்டதும் மன்னரின் கோபம் கூடியது. அவர் இந்த விகார பிண்டத்தை தூக்கி அப்பால் போடுங்கள் என்று காவலர்களுக்கு ஆணையிட்டார். அதன்படி அந்த குருப்பியை நெருங்கிய காவலர்கள் செயலற்று நின்றனர். இது எதையும் பொருட்படுத்தாதவனாக பேசினான் அந்த விகார உறவித்தனன். மன்னா, ஆத்திரப்படுவதில் அர்த்தமில்லை. பெரும் வேந்தரான தாங்கள் எளியோனான என்னை அப்புறப்படுத்திவிட்டு இந்த வழியில் செல்வதால் ஆகப் போவது என்ன?
ஒன்றுமில்லை. ஆனாலும் இந்த வழியில்தான் செல்ல போகிறேன், வழியை விடு கத்தினார் மன்னர். அவரை பார்த்து புன்னகைத்த குரூபி, எந்த வழியில் சென்றால் ஒரு லாபமும் இல்லையோ அந்த வழியில் தெரிந்தே செல்வது அறிவீனம் இல்லையா என்றார். இதை கேட்டதும் ஒரு கணம் திகைத்து போனார் மன்னர். யாரோ ஒருவர் ஓங்கி சம்மட்டியால் அடிப்பது போல் இருந்தது அவருக்கு. எவ்வளவு கருத்து செறிவான வார்த்தைகள் என்று வியந்த மன்னர், நீ என்ன கூறுகிறாய் என்ற வியப்புடன் கேட்டார். அவன் தொடர்ந்தான், கண்ணை மூடிக்கொண்டு செல்பவருக்கு வழியில் எதுவும் புலப்படாது. அப்போது எப்படி ஞானிகளும் மகரிஷிகளும் சொல்வது புரியும்? அவர்கள் எப்படி வழிகாட்டுவார்கள்? பிரமித்தார் மன்னர். ரதத்தை விட்டு கீழே இறங்கி பணிவுடன் கேட்டார், சுவாமி, தாங்கள் யார்? என்னை தெரிந்து கொள்வதால் உங்களுக்கு ஒரு லாபமும் இல்லை. ஆனாலும் லாபமும் இல்லாத காரியத்தில்தான் உங்களுக்கு அதிக விருப்பமாயிற்றே. கேலி துணிக்கும் இந்த வார்த்தைகளை கேட்ட மன்னர் குற்ற உணர்ச்சியுடன், சுவாமி, அறியாமல் பேசிவிட்டேன், மன்னியுங்கள். தாங்கள் யாரென்று அறிய ஆவலாக உள்ளேன் என்றார். அந்த குரூப்பிடம் இருந்து பதில் வந்தது, எனது பெயர் அஷ்டவாக்கரர். ஒரு கணம் ஆடிப்போனார் மன்னர். கல்வி கடலான உத்தாலகரின் பெண் வயிற்று பேரனும் மகா ஞானியான காக்கோலரின் தவ புதல்வருமான அஷ்டவாக்கரர் இவர் நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கினார். தங்களது அபார மேத விலாசத்தை பற்றி நிரம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை தங்களை தரிசிக்காததால் தவறு நேர்ந்து விட்டது, மன்னியுங்கள் என்று வேண்டி நின்ற மன்னரின் கண்களில் நீர். அவரை ஆதரவுடன் ஆறத் தழுவிக்கொண்ட அஷ்டவாக்கரர் கூறினார், மன்னா, இதுதான் ஆத்ம ஞானம். உங்கள் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி இப்போது தெளிவு ஏற்பட்டு விட்டதா? ஒவ்வொரு கணமும் ஜீவனுக்குள் சுய அறிவு ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பலர் கண்களால் காண்பதை ஆத்மாவுடன் ஒப்பிட்டு பார்ப்பதில் கவனம் செலுத்தாமல் விட்டுவிடுகிறார்கள். மன்னா, நீங்கள் காண்பதே உங்களுக்கு அறிவூட்டுகிறது. அந்த அறிவே அனுபவம் மூலமாக ஆத்மாவை தன்னுள் இருக்கும் நித்திய தத்துவத்தை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே கண்களால் அறிவு பெறுங்கள், அறிவால் அனுபவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த போதனை மன்னருக்கு உடல் முழுவதும் புது ரத்தம் பாய்ச்சினார் போல் இருந்தது. அவர் குழப்பம் நீங்கி ஞானம் பெற்றவராக அஷ்டவக்கரரை வணங்கிவிட்டு விடைபெற்றார். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.